நம்ம நாய் வண்டி புகழ் ஹெச் ராஜா பாத்தீங்களா? ஒவ்வொருத்தருக்கும் என்னெல்லாம் புகழுங்க. எங்க ஊர்ல இந்த கலைஞர்கள் இருப்பாங்க, யாரு? கிராமிய கலைஞர்கள். அவங்க வந்து ஆல் இந்தியா ரேடியோ, அப்போ ஆல் இந்தியா ரேடியோல வாசிச்சாங்கன்னா ஆல் இந்தியா ரேடியோ புகழ், டிவி புகழ், சன் டிவி புகழ் இப்படிலாம் போட்டுப்பாங்க. இவரு நாய் வண்டி புகழ். இனிமேல் வந்து இவரை எல்லோரும் அன்போடு எப்படி அழைக்கணும்னா நாய் வண்டி புகழ் ஹெச் ராஜா, நாய் வண்டி புகழ் ஹெச் ராஜா அப்படிதான் அழைக்கணும். அந்த நாய் வண்டி புகழ் ஹெச் ராஜா ஒரு பிரசவங்க, ஒரு டெலிவரி, ஆஸ்பத்திரியில் நடந்த டெலிவரி. இவர் வந்து இந்த பூடம் தெரியாம சாமியாடுறதுன்னு எங்க ஊர்ல ஒரு பக்கம் பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவர் என்ன பண்றாரு, இது எதையுமே தெரியாம இவர் ஒரு மாபெரும் சதி, ஒரு மத மோதலை உருவாக்குவதற்கு ஒரு சதியை நடத்துறாரு. இந்த டெலிவரியை பத்தின பிரசவத்தை பத்தின டீடைல்ஸே தெரியாம. ஆனா ஐயா மாட்டிக்கிட்டாரு வசமா ஒரு வீடியோவின் மூலமாக. அவரை அம்பலப்படுத்தி ரவரவையா உரிச்சுக்கிட்டு இருக்காங்க இப்போ சோசியல் மீடியாவில். ஹெச் ராஜா அப்படி வகதொகையா சிக்கியது எப்படி, கையுங்களவுமாக சிக்கியது எப்படி என்பதை பற்றி விரிவாக இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். வீடியோவுக்கு செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். அதாவது ஹெச் ராஜா என்றாலே கலவரம், கலவரம் என்றாலே ஹெச் ராஜா எல்லாருக்கும் தெரியும். ஹெச் ராஜா ஒரு இடத்துல இருக்கிறாருனாலே கண்டிப்பா இங்க என்ன இருக்கும், ஏதேனும் ஒரு கலவரத்தை துண்ட ட்ரை பண்ணுவார். இப்ப என்ன பண்றாரு, நம்ம தஞ்சாவூர் பக்கம் இருக்கக்கூடிய பாபநாசம், அந்த பாபநாசம் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம பேராசிரியர் ஜவாஹிருல்லா, வந்து மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர், சரியா? அவர் ஒரு இஸ்லாமியர். இப்ப அவர் தான் அந்த சட்டமன்ற உறுப்பினர். அந்த பாபநாசத்துல ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். அந்த கோயிலுக்கு அறங்காவலராக ஒரு இஸ்லாமியரை நியமித்து விட்டார்கள். ஐயோ அநியாயம் பாருங்க அப்படின்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாரு நம்ம ஹெச் ராஜா. நர்கீஸ் கான் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமியரை இதுக்கு வந்து நியமிச்சிட்டாங்க. எப்படி நர்கீஸ் கான் என்ற இஸ்லாமியரை பாபநாசம் கோயிலுக்கு வந்து அறங்காவலரா நியமிக்கலாம் அப்படின்னு இவர் வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறார். இப்ப அதுல சில தகவல் இருக்கு, நம்ம பேசுறோம். அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வியை சொல்லிட்டு போவோம். இப்போ ஹிந்து கோவிலுக்கு ஒரு இஸ்லாமியர் அறங்காவலராக நியமித்தது தவறு அப்படின்னு, அவர் இஸ்லாமியர் இல்ல, அதுக்குள்ள வரனா அப்படின்னு கோவப்படக்கூடிய அறிவு அறிவு இருக்கிற ஹெச் ராஜாவுக்கு வகுப்பு வாரிய சட்ட திருத்தம் கொண்டு வந்து வகுப்பு வாரிய சட்ட திருத்தத்தின்படி வகுப்பு சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய அந்த கமிட்டியில ஹிந்துக்களும் இடம்பெறலாம்னு மோடி அரசு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்க. ஏண்டா அதெல்லாம் அப்ப கேட்க மாட்டீங்களா? ஏண்டா ஹிந்து கோவில்ல ஒரு இஸ்லாமியர் அறங்காவலரா இருக்கக்கூடாதுன்னு சொன்னா அப்ப வகுப்பு வாரிய சட்ட திருத்தத்தின்படி அதுவும் தப்பு தானே. ஒரு வகுப்பு சட்டத்தை நிர்வகிக்கக்கூடிய இடத்துல ஒரு ஹிந்துவுக்கு என்ன வேலை? அதை கேட்கணும்ல. ஹெச் ராஜா கேட்க மாட்டாரு, ரைட்டா? இப்ப ஹெச் ராஜா எப்படி வகத்தொகையா மாட்டினார்னு பார்ப்போம். இந்த நர்கீஸ் கான்கிற பேரை வச்சு நம்பி ஏமாந்துட்டார்.
இந்த பேரை வச்சு நம்பி ஏமாந்துட்டாரு. இவர் என்ன நினைச்சிட்டாரு, இவர் இஸ்லாமியர்னு. நம்ம ஊர்ல ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, ஹிந்துக்கள் இஸ்லாமியர்கள் பேரெல்லாம் வச்சு சிலரை கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா ஹிந்துக்களுக்கு பல பேருக்கு இஸ்லாமியர்களுடைய பேர் இருக்கும். ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இல்ல, பல பேருக்கு அப்படி இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கங்க, பல பேருக்கு அப்படி இருக்குது. யாரெல்லாம் நான் பட்டியல் போட போறேன் அதான் முக்கியம். ஒரு மிக முக்கியமான நடிகருக்கே அப்படி இருக்குதுங்க. மிக முக்கியமான நடிகருக்கே இஸ்லாமிய பேர் இருக்குது, ஹிந்து நடிகர் அவர். யாரெல்லாம் உங்களுக்கு சொல்றேன். இப்ப இந்த நர்கீஸ் கான் விஷயத்துக்கு வருவோம். அந்த நர்கீஸ் கான் வந்து அவரு டெலிவரிக்கு ஆஸ்பத்திரியில அவரு அவங்களுடைய அம்மாவை அட்மிட் பண்றாங்க, தாயாரை. தாயாரை டெலிவரிக்கு அட்மிட் பண்ணும்போது டெலிவரி ரொம்ப கிரிட்டிக்கல்ட்டாங்க. தாயும் சேயும் பிழைப்பதே கஷ்டங்கிற மாதிரி இருக்கும்போது அவங்கள நல்லபடியா அந்த டெலிவரியை பார்த்து அந்த தாயையும் சேயையும் காப்பாற்றி இந்த குழந்தை உலகிற்கு வருவதற்கு காரணமாக இருந்த மருத்துவர் பேரு நர்கீஸ் கான். அப்ப அவங்க வீட்டுல என்ன செய்யறாங்கன்னா, ஐயா காப்பாத்துறவங்கள சாமியா நினைப்போம், இந்த பிள்ளையும் தாயும் காப்பாத்தி கொடுத்தது நீங்க தான், நீங்க தான் எங்களுக்கு சாமி மாதிரி, உங்க பேரை இந்த பிள்ளைக்கு வைக்கிறோம்னு சொல்லி நர்கீஸ் கான் அப்படிங்கிற அந்த மருத்துவரினுடைய பெயரை ஹிந்து குழந்தைக்கு வைத்திருக்கிறார்கள். ஆனா இவர் ஹிந்து தான், இவர் ஹிந்துவாகவே தான் வளருவார், ஹிந்துவாகத்தான் வளர்றாரு. நல்லா புரிஞ்சுங்க, இவர் வளர்றது முழுக்க என்ன தான் வளர்றாரு, ஹிந்து தான். இவர் ஹிந்து, பட் பேர் என்னது, நர்கீஸ் கான். சார் என்ன சார் இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் தமிழ்நாட்டுல அப்படி எத்தனை பேர் இருக்குன்னு நான் உங்களுக்கு உதாரணம் சொல்லட்டுமா? உதாரணம் சொல்லட்டுமா? இப்ப நான் ஒண்ணு சொல்றேன். சென்னை பெருமழை வெள்ளத்தின் போது, இப்ப நீங்க உங்களுக்கு சமீபத்தில் நடந்தது இது, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அதனால சொல்றேன். செல்வி ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்தின் பொழுது சென்னையில ஒரு இமாலய மழை வெள்ளம், பெருமழை வெள்ளம், ஏராளமான பேர் மாண்டு மடிந்து போனார்கள். ஞாபகம் இருக்குதா? சென்னையில பஸ்ஸு காரெல்லாம் ஓடல, ஃபுல்லா போட்டு தான் ஓடிச்சு. அப்ப நிறைமாத கர்ப்பிணி ஒரு ஹிந்து சகோதரி, அந்த ஹிந்து சகோதரி வெள்ளத்தில் சிக்கி கொண்டார். அந்த ஹிந்து சகோதரியை மீட்டு அன்னைக்கு வந்து இஸ்லாமிய இயக்கங்கள் எல்லாம் களத்துல நின்னுச்சு. இஸ்லாமிய இயக்கங்கள் எல்லா இஸ்லாமிய இயக்கங்களும் களத்துல நின்னாங்க. தங்களுடைய உயிரை துச்சமான மதித்து மத வேறுபாடின்றி எல்லா மதத்தினரையும் அவர்கள் காப்பாற்றினார்கள். அப்படி ஒரு ஹிந்து சகோதரிக்கு ஒரு இஸ்லாமிய இளைஞன் யூனுஸ், அந்த ஹிந்து சகோதரிய அவங்களுடைய நிறைமாத கர்ப்பிணி பிரசவ நேரத்தில் இருக்கிறார். அவரை பாதுகாப்பாக தன் உயிரை பணயம் வைத்து அழைத்து சென்று அவர் வந்து மருத்துவமனையில அனுமதிச்சு அந்த ஹிந்து சகோதரிக்கு குழந்தை பிறக்கிறது. அந்த ஹிந்து சகோதரி நீ தான் என் பிள்ளைக்கு தாய் மாமேன்னு சொல்லி அந்த யூனுஸ் என்ற இளைஞரின் பெயரை அந்த ஹிந்து சகோதரியும் அந்த ஹிந்து சகோதரர்களும் தன் குழந்தைக்கு, அதுவும் பெண் குழந்தைக்கு யூனுஸ் என்று பெயரிட்டார்கள். ஆம்பளை பிள்ளை கூட இல்ல, பொம்பளை பிள்ளைக்கு யூனுஸ் என்று பெயரிட்டார்கள். அப்ப இங்க மத நல்லிணக்கம் எப்படி இருக்குது? உனக்கு இன்னும் புரியுற மாதிரி இன்னொரு விவகாரம் சொல்றேன். உதாரணம் எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்றேன். நான் உனக்குன்னு சொன்னது ஹெச் ராஜாவை. ஹெச் ராஜாக்கு இது புரிய மாட்டேங்குது. எல்லாருக்கும் தெரிஞ்ச ரெண்டு பேரை சொல்லட்டுமா? இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச ரெண்டு பேரை சொல்றேன். ராமநாதபுரம் எம்எல்ஏ இருக்கார்ல, அவர் பேர் என்ன தெரியுமா? காதர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம்.
காதர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம். ஏன் காதர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம்? காதர் பாட்ஷா, நீங்க நாகூர் ஆண்டவரின் பேரா பல பேருக்கு அப்படி பேர் வைப்பாங்க, ஹிந்துக்களுக்கே பேர் வைப்பாங்க, ஹிந்துக்களுக்கே பேர் வைப்பாங்க. அந்த மாதிரி அவருக்கு காதர் பாட்ஷாவின் நினைவாக காதர் பாட்ஷா. ஆனா அவர் பேர் முத்துராமலிங்கம். நீங்க முத்துராமலிங்கம் என்ற காதர் பாட்ஷா கூட இல்ல, காதர் பாட்ஷா தான் பேரு. காதர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம் தான். அவர் ஹிந்து, ஆனா பேர் காதர் பாட்ஷா. அப்ப தமிழ்நாடு, டேய் நீங்க புரிஞ்சிக்கவே முடியாடா சங்கி பயிலுடா, நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு இதை புரிஞ்சுக்கிடவே முடியாது. நான் இன்னும் ஒருபடி மேல ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன். இன்னும் ஒருபடி மேல போய் நடிகர் கமலஹாசன், அதுல ஹாசன் யாரு? ஹாசன்ங்கிறது யாரு? அவருடைய தந்தையாரினுடைய மிக நெருக்கமான, அவருடைய குடும்பத்திற்கு மிக பெரும் உதவிகளை செய்த ஒரு இஸ்லாமியர், அவர் பேரு ஹாசன். அந்த இஸ்லாமியருடைய நினைவாக ஹாசன் அப்படிங்கிற நினைவாக சாருஹாசன், சந்திரஹாசன், கமலஹாசன், இப்ப ஸ்ருதிஹாசன், எல்லாம் ஹாசன். ஏன் ஹாசன் என்பது இஸ்லாமிய பெயர். ஆனால் கமலஹாசனுடைய குடும்பத்துல எல்லாருக்கும் அந்த பேர் வரும். எப்படி வருது? இது தமிழ்நாடு. நான் திருப்பியும் சொல்றேன், இது தமிழ்நாடு. இன்னைக்கு அந்த குடும்பமே ஹாசன் குடும்பமாக அடையாளப்படுத்தப்படுகிறது. எல்லாம் ஹிந்து தான் இஸ்லாமிய பேர் வைக்கணுமா? இஸ்லாமியர்கள் யாராவது அப்படி இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இஸ்லாமியர்களிலும் இருக்கிறார்கள். நல்லா தெரிஞ்சுக்க, இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள். நீங்க என்னுடைய நண்பர் ஜாகிர் ஹுசேன், அவர் பை பர்த் முஸ்லீம். அவர் பை பர்த் முஸ்லீம், பேரு ஜாகிர் ஹுசேன். ஆனா அவர் பள்ளிவாசலுக்கு போக மாட்டாரு, ஆண்டாள் கோயிலுக்கும் ஸ்ரீரங்கத்துக்கும் போவார். அவருக்கு அந்த சாமியின் மீது ஈர்ப்பு, அவருக்கு ஆண்டாள் மீது அப்படி ஒரு பக்தி, ஸ்ரீரங்க ரங்கநாதரின் மீது அப்படி ஒரு பக்தி. இப்ப அவரும் என்னுடைய இன்னொரு நண்பர் இருக்கிறார், நான் பேர் சொல்ல விரும்பல, இவர் ஜாகிர் ஹுசேன். இவர் எங்க போறாரு? ஆண்டாள் கோயிலுக்கும் ஸ்ரீரங்கநாதர் கோயிலுக்கும் போறாரு. என்னுடைய இன்னொரு நண்பர் ஹிந்து நண்பர், அவர் எங்க போவாரு? நாகூர் தர்காவுக்கு போவார். சங்கி கோயில் கூட உங்களுக்கு இது புரியாதுடா, அதனாலதான் தமிழ்நாட்டுல உங்களால வளர முடியல. இப்ப ஹெச் ராஜா சண்டைக்கு வர்றாரு, நர்கீஸ் கான் என்ற இஸ்லாமியரை நீங்கள் எப்படி ஹிந்து கோயிலுக்கு நியமிக்கலாம்? இப்ப நர்கீஸ் கான் வந்து என்ன பண்ணிட்டாரு, வெளியில வந்து ஒரு வீடியோ போடுறாரு. ஐயா நான் நர்கீஸ் கான் தான், என் பேர் நர்கீஸ் கான் தான், ஆனா நான் இஸ்லாமியர் இல்ல, நான் ஹிந்து. எனக்கு ஏன் பேர் வச்சாங்கன்னா இந்த மாதிரி இந்த மருத்துவர் பிரசவம் பார்த்தனால எனக்கு பேர் வச்சாங்கன்னு சொல்லிட்டார். தென் மாவட்டத்துல இன்னும் போங்க, சில பேர்கள்லாம் நைனார் அப்படிங்கிற பேரு, நைனார் முகமதுன்னு வச்சிருப்பான். இந்த முகமதை வச்சுதான் நீங்க முஸ்லீம்னு கண்டுபிடிக்க முடியும். நைனாருங்கிற பேரு ரெண்டு பேருக்கும் பொதுவா இருக்கும், ஹிந்துலயும் இருக்கும், கிறிஸ்டியன் முஸ்லீம்லயும் இருக்கும், தெரியுமா? அப்புறம் நாச்சியாருங்கிற பேரு முஸ்லீம் பெண்களுக்கு இருக்கு தெரியுமா?
நீ என்ன பேரை வச்சுக்கிட்டு என்ன அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க? ம், இது இது வந்து சேட்டை. இது வந்து என்னதுக்கு பேரு? இது பேரு சேட்டை. ஹெச் ராஜா வழக்கமா பண்ணி இதை அசிங்கப்படுவார். இப்ப இன்னைக்கு இன்னொரு விஷயத்துல அசிங்கப்பட்டிருக்காரு. தமிழ்நாடு அரசு என்னெல்லாம் கேட்டா ஹெச் ராஜா பிடிச்சி அந்த நாய் வண்டியில ஏத்தி கொண்டு போய் உள்ள தள்ளிடுங்கிறேன். ஏன்னா அவர் தானே சொன்னார் நாய் வண்டி, நம்மளா சொன்னோம், அவர் சொன்னதுனால சொல்றேன். என்ன பண்றாரு இன்னைக்கு? நாங்கள் ஹிந்தியை திணிக்க மாட்டோம் அப்படித்தானே சொன்னாங்க. ஹிந்தியை திணிக்கிறோம் என்று சொல்கிறார்கள், ஹிந்தியை திணிக்கவில்லைன்னு சொன்னார்கள். அவ்வளவும் பொய். இப்ப நான் ஒரு வீடியோ காட்டுறேன். ஸ்கூல்ல இருக்கிற சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாம் கூட்டு வந்து, முதல்ல இது தப்பு, இது தப்பு, அரசு அதிகாரிகள் இதற்கு நடவடிக்கை எடுத்து என்னை கேட்டா ஹெச் ராஜாவை கைதே பண்ணலாம். ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் கூட்டு வந்து ஹிந்தி தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. ஆஹ் உனக்கு பிரெஞ்சு தெரியுமா? ஆஹ் உனக்கு துருக்கி தெரியுமா? வாயில தான் வந்துட போகுது. அதுவே பால்வாடி சின்ன சின்ன பிள்ளைகள் அதை கூட்டு உனக்கு ஹிந்தி தெரியுமா? எதுக்கு ஹிந்தி தெரிஞ்சு என்ன செய்ய போகுது? அது இப்ப பீகாருக்கு போய் வேலை பார்க்க போதா? எதுக்கு என்ன பண்ண போகுது? உனக்கு தமிழே ஒழுங்கா தெரியாத நீ என்ன அந்த பிள்ளைங்கிட்ட உனக்கு அந்த பிள்ளைங்க அப்படியே மலங்க மலங்க முழிக்க அது என்ன செய்யும்? எல்லாம் கூட்டு வந்திருக்காங்க பாவம் குழந்தைங்க. குழந்தைங்க அப்படி பண்ணக்கூடாது. உடனே இவரு ஹிந்தி முக்கியம் தானே, ஹிந்தி படிக்கணும் தானே அப்படின்னா அது ஆமா தானேன்னா அது ஆமாங்கும். ஹிந்தி தேவையா அப்படின்னு கேட்டா இல்லைங்கும். சின்ன பிள்ளைகள் வேற என்னடா பேசுவோம்? ஆனா கேவலமா இல்லையாடா? பெரியவங்களிடம் விவாதித்து வெல்லுவதற்கு அறிவில்லைன்னு ஒண்ணு சின்ன பிள்ளைங்கிட்ட போயிட்டீங்களா? சிறு குழந்தைகள்கிட்ட போய் பேசுவீங்களா? தெளிவா இருக்கீங்களா இல்ல லூசாடா நீங்கெல்லாம்? பெரியவர்களிடம் விவாதித்து வெல்ல முடியல, நேரா எங்க போயிட்டாங்க? குழந்தைங்களை பிடிச்சு வந்து. நான் திருப்பி சொல்றேன், நீ தானே என்ன சொன்ன, ஹிந்தியை திணிக்கலன்னு சொன்னேல்ல, சொல்லி புட்டு அப்புறம் அந்த பிள்ளைகிட்ட போய் என்ன கேக்குற? ஹிந்தி வேணுமா? அப்ப அப்ப ஹிந்தி தான் நீ சொல்லி கொடுக்க போறேங்கிறது வெளிப்படையாயிடுச்சா? வந்துருச்சா? ஹிந்தி திணிப்புன்னு நாங்க சொன்னது உண்மையாயிடுச்சா? ஹிந்தி இசைனா என்னைய சொன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும்னு அக்கா தமிழிசை சொல்லுகிறார். அக்கா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, உங்கள் மீது எப்பொழுதும் எனக்கு மதிப்பு உண்டு, மரியாதை உண்டு, அன்பு உண்டு. நான் அக்காவிடம் அன்போடு கேட்கிறேன். இப்ப ஹெச் ராஜா சொன்னதுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? ஹிந்தி திணிப்புன்னு நாங்க எல்லாரும் சொன்ன போது அக்காவுக்கு கோவம் வந்துச்சு. மூன்றாவது மொழி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். கஷ்டப்பட்டு அக்கா என்ன செஞ்சாங்க? பாஜகவுக்கு ஆதரவாக களமாட முயற்சித்தார். இந்தா பர்னிச்சரை போட்டு உடைச்சிட்டார்ல ஹெச் ராஜா, ஹிந்தி தான்ட்டார்ல. இப்ப அப்ப ஹிந்திக்கு ஆதரவாக தானே நீங்க கையெழுத்து வாங்கியிருக்கீங்க. இப்ப ஹிந்திக்கு ஆதரவாக கையெழுத்து வாங்கியவரை ஹிந்தி இசைன்னு பொதுமக்கள் சொன்னா மட்டும் ஏன் உங்களுக்கு கோவம் வருது சொல்லுங்க? அதனால நீங்க நீங்க பண்ற எல்லாமே என்னதான். இப்ப நீங்க நான் அந்த வீடியோ கூட ஹெச் ராஜா இருக்கிற வீடியோ இருக்கு, நான் வேணா அதை காட்டுப்பா. அதை வந்து அந்த குழந்தைங்களுடைய முகத்தை மறைச்சிட்டு காட்டுங்க. குழந்தைங்களோட முகத்தை கொஞ்சம் பிளர் பண்ணிட்டு அதை மட்டும் பிளர் பண்ணிட்டு அதை காட்டுங்க பாருங்க நீங்க.
என்ன எதுக்கு எல்லாரும் கையெழுத்து போட்டீங்க?
ஸ்கூல் எந்த ஸ்கூல்ல படிக்கிற? ஊராட்சி ஒன்றிய பள்ளி. உங்க ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறாங்களா? ஆனா வேணும் தானே, தெரிஞ்சுக்கணும்ல நம்ம.
நீங்க கையெழுத்து போட்டீங்க, எதுக்கு கையெழுத்து போட்டீங்க?
பேசு நல்லா. நீ பேசுவேனே, பேசணும் நல்லா பேசு, நீ பேசுன.
தெரியணும். Very good.
ஹிந்தி வேணுமா வேண்டாமா?
இதுல யாரு இதுல யார் யாரு இப்ப?
ஹிந்தி வேணுமா வேண்டாமா?
பாத்துட்டீங்களா? ஏன்னா குழந்தைங்களை காட்டக்கூடாது, விக்டிம், அதுக்காக சொல்றேன். ம் சும்மா இது வந்து நல்ல தமிழ்நாடு அரசு ஹெச் ராஜாவெல்லாம் வெளியில விட்டு வைக்காதீங்க. அது தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்ல, பக்கத்துல இருக்கவனுக்கு நல்லது இல்ல. ஏதாவது திடீர்னு பிடிச்சி கடிச்சு கடிச்சு வச்சுட்டாருன்னா கோவத்துல அவர் அப்படிதான் பேசுறாரு, வெறி கொண்டு பேசுறாரு. எப்ப பாரு ஹிந்துக்கள் ஏய். நான் திருப்பி கேட்கிறேன், நாங்கெல்லாம் யாரு? எத்தனை ஹிந்து நீட்டால செத்தான்? இந்த நீட்டுக்காக எத்தனை ஹிந்து செத்தார்கள்? அன்னைக்கு ஹிந்துன்னு இவங்கெல்லாம் யாராவது அழ வந்தார்களா? எத்தனை ஹிந்துக்கள் இந்த பெருமழை வெள்ளத்துல செத்தான், திருநெல்வேலியில செத்தான், தூத்துக்குடியில செத்தான், ஹிந்துன்னு இவங்க யாராவது வந்தாங்களா? வரமாட்டாங்க. மத வெறியை தூண்டி இந்த மண்ணை பிளவுபடுத்த நினைக்கும் இவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுவோம் என்பதை மீண்டும் அழுத்தி சொல்லி, மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள். ஹெச் ராஜா மீண்டும் மீண்டும் அம்பலப்பட்டு நிற்கிறார். நர்கீஸ் கான் ஹிந்து, அவர் இஸ்லாமியர் அல்ல. ஆனால் இங்கே எல்லோரும் எல்லா பெயரையும் தாங்கி நிற்கிறார்கள். அந்தோணிங்கிற பேர்ல இருக்கிற ஹிந்து எத்தனை பேரை காட்டணும்னு அவங்களுக்கு காட்டணுமா? அந்தோணிங்கிற பேர்ல இருக்கிற ஹிந்து ஏகப்பட்டு பேர் இருக்கிறாங்க. அதனால இந்த வேலையை இதோடு விடுவது பாஜகவிற்கு நல்லது. இல்லை என்றால் தொடர்ந்து அசிங்கப்படுவீர்கள், அம்பலப்படுத்துவோம் உங்களை என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.